இப்போது நம்ம வீட்டில் யாராவது போதைக்கு அடிமையானவங்க இருக்காங்களா? அப்படி இருந்தால் நமக்கு எவ்வளோ கவலையாக இருக்கும். போதைக்கு அடிமையானவங்க ஏதாவது இருக்காங்க, மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்க. இப்போ வந்து கஞ்சாவுக்கு அடிமையாக யாரும் இருக்க வாய்ப்பு குறைவு, ரொம்ப குறைவு. ஏன்னா அது வந்து சட்டவிரோதம். ஒரு போதைக்கு அடிமையாக இருப்பதில் கூட மதுபானத்துக்கு அடிமையாக இருப்பது, சிகரெட் புகைப்பதற்கு அடிமையாக இருப்பது வந்து இங்கே அனுமதிக்கப்பட்டது. அடிமைத்தனத்திலே அனுமதிக்கப்பட்ட அடிமைத்தனம் இருக்குது. போதைக்கு அடிமையாகிறது, போதை அடிமைத்தனத்திலே அனுமதிக்கப்பட்டது எது அப்படின்னா, ஒரு சிகரெட் பிடிக்கிறது, மதுபானம் நீ டாஸ்மார்க்கில் போய் விஸ்கி பிராண்டின்னு குடிக்கிறது, இந்த மாதிரி அடிமைத்தனம் இங்கே வந்து அனுமதிக்கப்பட்டது. இதற்கு உங்களால் அவங்கவுங்க சுய முயற்சி எடுத்தால் தான் அவங்களால தங்களை பாதுகாத்துக்க முடியும். அப்போ அதே நேரத்தில் நீ ஒரு கஞ்சாவுக்கோ அபீனுக்கோ அடிமையாகிற அப்படின்னா உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. கஞ்சாவை பயன்படுத்தினாலோ அல்லது வந்து அதற்கு அடிமையானாலும் உன்னை ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. அப்போது கஞ்சாவுக்கு இங்கே யாரும் அடிமையாக முடியாது. அபீனுக்கோ அல்லது வந்து இன்னும் மோசமான கொகைன் அந்த மாதிரியான போதைப் பொருளுக்கு இங்கே யாரும் அடிமையாக முடியாது. அது சட்டவிரோதம். ஆனால் சிகரெட் இருக்குல்ல, அது அனுமதிக்கப்பட்டது. அனுமதிக்கப்பட்ட அடிமைத்தனம் போதை. அந்த சிகரெட்டுக்கு சிலர் அடிமையாயிடுவாங்க, செயின் ஸ்மோக்கர் ஆகிடுவாங்க. அது மாதிரி மது சரக்கு அடிக்கிறதுக்கும் வந்து குவார்ட்ரு விஸ்கின்னு பீருன்னு குடிக்கிறதுக்கு சிலர் அடிமையாயிடுவாங்க, குடிகாரராக ஆகிடுவாங்க. தினசரி குடிச்சிட்டு வந்து சண்டை போடுவாங்க வீட்டில் வந்து. அந்த அடிமைத்தனம் என்பது அவங்களால முடியவே முடியாது. எல்லா சரக்கையும் குடித்து குடித்து கடைசியில் கல்லீரல்லாம் கெட்டு போய் செத்து போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. குடும்பம் கடனில் மூழ்கி போனதுக்கும் நிறைய கதைகள் இருக்குது. ஆக இந்த அடிமைத்தனம் அனுமதிக்கப்பட்டது. அப்போது ஒரு போதை அடிமைத்தனம் இருக்குல்ல, அது அரசாங்கம் அனுமதிக்குது. இந்த சிகரெட்டை விற்கிறதுக்கும் மதுபானத்தை விற்பதற்கும் அரசாங்கம் அனுமதிச்சிருக்கு. அதனால இந்த அடிமைத்தனமும் இங்கே அனுமதிக்கப்பட்டது. அந்த அரசாங்கம் வந்து கஞ்சாவை விற்கிறதுக்கோ அல்லது அபின் இது மாதிரி இன்னும் மாதிரி மோசமான போதைப் பொருளை விற்பதற்கோ அனுமதி இங்கே கிடையாது. அதனால நீ அந்த போதைக்கு நீ அடிமையாகவும் கூடாது. இதுதான் அனுமதிக்கப்பட்ட அடிமைத்தனம், போதை அடிமைத்தனம். போதைக்கு அடிமையாகிறது வந்து சில அனுமதிக்கப்பட்டதாகவும் இருக்குது. இன்னொரு அடிமைத்தனம் என்பது சட்டவிரோதமான அடிமைத்தனமாக. அதனால் யாரும் வந்து கஞ்சாவுக்கு இங்கே யாரும் அடிமையாக முடியாது. போதைப்பொருள் அடிமைத்தனத்துக்கு இந்த அரசாங்கம் தான் காரணங்கிறதுக்கு இது இந்த விஷயத்து மூலமாக நமக்கு தெளிவாக தெரிஞ்சுது. யாருக்கும் கஞ்சாவுக்கோ அல்ல அபினுக்கோ யாருமே அடிமையாக முடியாது. ஏன்னா அப்படி அடிமையாக ஒருத்தர் அந்த மாதிரி அடிமையாகிறாரு, யாரோ ஒருத்தருக்கு கஞ்சா ரெகுலராக கிடைக்கிது, கொகைன் அபின் இது போன்ற இன்னும் மோசமான போதைப் பொருட்கள் ஒருத்தருக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவரை போலீஸ் கைது பண்ணிட்டு போயிடுவாங்க. அவரை விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கு யார் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி விசாரித்து அவரை வந்து ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. அப்போ இங்கே யாருமே வந்து கஞ்சாவுக்கோ அல்லது கொகைன் அந்த மாதிரியான அபின் இது மாதிரியான போதைப் பொருளுக்கு அடிமையாகவே முடியாது.
ஆனால் இங்கே நீ சிகரெட்டுக்கு அடிமையாகலாம். இங்கே வந்து நீ வந்து மதுபானம் குடிப்பதற்கு அடிமையாகலாம், அந்த மது போதைக்கு அடிமையாகலாம். ஏன்னா அது இங்கே விற்கப்படுகிறது, அரசாங்கம் அதற்கு அனுமதி கொடுத்துருக்கிறது. ஆதலால் தான் அப்போ போதைக்கு அடிமையாகிறதுக்கே இங்கே என்ன காரணம்? அரசாங்கம் தான் காரணம். அரசாங்கம் இந்த போதைப் பொருட்களை விற்க அனுமதித்திருக்கிறது. ஆதலால் அதை மக்கள் பயன்படுத்தி அடிமையாகிறார்கள். அப்போது அந்த அடிமைத்தனத்துக்கு இங்கே அனுமதி இருக்குது அரசாங்கத்திட்ட. அரசாங்கம் அனுமதித்திருக்கிறது, நீங்கள் அதை பயன்படுத்தலாம், சிகரெட் பிடிக்கலாம், சுருட்டு பிடிக்கலாம். அதுபோல் வந்து இந்த whisky, brandy, wine, quarter, half இந்த மாதிரியான மதுபானங்களை குடிக்கலாம். அப்படிங்கிறனால இந்த மதுபானம் இது வந்து அனுமதிக்கப்பட்ட அடிமைத்தனம். அப்போ அதுக்கு யார் காரணம்? போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்கன்னா அதுக்கு யார் காரணம்? அந்த விற்கப்படுகிற அனுமதிக்கப்படுகிற போதைப் பொருளுக்கு தான் இங்கே விற்பதற்கு அனுமதிக்கப்படுகிற போதைப் பொருள் சிகரெட்டு, குவார்ட்டரு, விஸ்கி, பிராண்டி இதெல்லாம் அனுமதிக்கப்படுகிற ஒரு போதைப் பொருள். அதற்குத்தான் மக்கள் அடிமையாகிறார்களே தவிர யாருமே கஞ்சாவுக்கோ அபினுக்கோ ரொம்ப பெரிய பணக்காரங்க, ரொம்ப திரைமறை வாழ்க்கை வாழ்கிறவங்களால் மட்டும்தான் கஞ்சாவுக்கோ அபினுக்கோ அடிமையாகுவாங்களே தவிர ரொம்ப சாதாரண மக்களாக வாழ்ந்து கொண்டு ஒரு கஞ்சாவுக்கோ அபினுக்கோ நீ அடிமையாகவே முடியாது. அது வெளிப்படையாக தெரிஞ்சிடும். அப்புறம் உன்னை வந்து கைது பண்ணிட்டு போயிடுவாங்க, போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு அப்போது அடிமைத்தனத்துக்கு இந்த அரசாங்கம் தான் காரணமாக இருக்குது. போதைப்பொருள் அடிமைத்தனத்துக்கு அந்த அரசாங்கம் தான் காரணமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இதிலேருந்து தெரியுது. அப்போ அரசாங்கம் நினச்சா இங்கே யாருமே போதைப் பொருளுக்கு அடிமையாக முடியாது. போதைப்பொருள் பயன்படுத்துகிறதே, சிகரெட் பிடிக்கிறதே சட்டவிரோதமாக மாற்றிட்டா, அல்லது மதுபானம் அருந்துவதே சட்டவிரோதமாக மாற்றிட்டா இங்கே யாருமே போதைப் பொருளுக்கு அடிமையாக மாட்டாங்க. ஆனால் போதைங்கிறது மக்களுடைய தேவை, மனித தேவை, அது அதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ எந்த போதையை நம்ம அனுமதிக்கணும்? உடலுக்கு தீங்கு விளைவிக்காத மதுபானத்திற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். சும்மா வெறுமனே யாருமே மதுபானம் அருந்தக்கூடாது அப்படின்னு நம்ம தடை போட்டால் மக்கள் ஏதாவது கள்ளத்தனமாக மதுபானத்தை உற்பத்தி பண்ணி அதன் மூலம் வருமானம் பார்க்குறதுக்கு முயற்சி செய்வாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணால் இயற்கை மதுபானங்களை அனுமதிக்க வேண்டும். உடலுக்கு தீங்கு விளைவிக்காத இயற்கை மதுபானங்களை அனுமதிக்க வேண்டும். மதுபானங்களை வயது இப்போ வந்து ஒரு 18 வயசுக்கு மேலே பசங்க பிடிக்க பசங்க அவங்களுக்கான மென்மையான மதுபானத்தை, அதுவும் உடலுக்கு தீங்கு விளைவிக்காத இயற்கை மதுபானம், அது வந்து ஒயினாக இருக்கலாம், அதில் மென்மையான ஒரு போதை தான் இருக்கணும். ஒரு 18 வயசுக்கு மேலே, ஒரு 30 வயசுக்குள்ளே, அல்லது ஒரு 25 வயசுக்குள்ளே, 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அவங்க மதுபானம் குடிப்பதில், அதாவது இயற்கை மதுபானத்தை குடிப்பதில் எந்த தவறுமே இல்லை. மென்மையான போதை தருகிற உடலுக்கு தீங்கு விளைவிக்காத மதுபானம். இப்போ இருக்கிற பிராண்டி, விஸ்கி, பியர் எல்லாமே உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். இயற்கை மதுபானங்கிறது வந்து இயற்கையாக அது அதனால் உடம்புக்கு நல்லது தான் அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த மதுபானத்தில் இருக்கணும். இது உடம்புக்கு நல்லது, இதை குடித்தால் உடம்புக்கு நல்லது, திராட்சை ஒயின் குடித்தால் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி மென்மையான போதை தருகிற ஒரு மதுபானம். அப்போது வந்து 18 வயசுக்கு மேலே ஒரு 25 வயசுக்குள்ளே அவங்களுக்காக ஒரு ஜூனியர் மதுபான கடை அப்படி வைக்கலாம். ஜூனியர் மதுபான கடை, இவர்களுக்கு மென்மையான போதை மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் அந்த ஒரு 20 அல்லது ஒரு 30, 18 வயசுக்கு மேலே ஒரு 30 வயசுக்கு கீழே இவங்களுக்கு மென்மையான மதுபானம் கடைகள். அப்புறம் 30 வயசுக்கு மேலேன்னா கொஞ்சம், ஆனால் எல்லாமே உடலுக்கு நன்மை தருகிற மதுபானமாக இருக்க வேண்டும். அதில் வந்து உடலுக்கு தீங்கு தருகிற ஒரு அம்சம் கூட அதில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இயற்கையான உடல் நலனில் அக்கறை கொண்டு தயாரிக்கணும். அரசாங்கம் அதைத்தான் தயாரித்து இருக்கு. அப்போ எந்த மதுபானத்துக்கு இங்கே தடை என்றால், ஒரு மதுபானம் என்பது உடலுக்கு தீங்கு விளைவிக்குதா, அது உடனே தடை செய்து விட வேண்டும். ஏதாவது ஒரு மதுபானம் உங்களுக்கு வன்மையான போதை தருகிறதா, ரொம்ப வன்மையான போதை தருது, அது உடம்புக்கு நல்லது இருந்தாலும் அது வன்மையான போதை தருகிறது என்றால் அதை தடை செய்து விட வேண்டும். உதாரணத்துக்கு கல்லெல்லாம் குடிச்சிங்கன்னா பனங்கல் வந்து வன்மையான போதை தரும். ரொம்ப ஒரு விஸ்கி பிராண்டி குடிக்கிற அளவுக்கு ஒரு விஸ்கி பிராண்டி என்ன போதை தருமோ அதுபோல் ஒரு வன்மையான போதையை இந்த பனங்கல் கொடுக்கும். அப்போ அதுக்கு நம்ம தடை விதித்து விட வேண்டும். அது மாதிரி மென்மையான போதையை தருகிற மதுபானங்களுக்கு மட்டுமே இங்கே அனுமதி. வன்மையான போதை நிலை உன்னுடைய சுயநினைவை இழக்கச் செய்கிற மதுபானங்களுக்கு தடை விதித்து விட வேண்டும். அந்த மாதிரி இப்போ பனங்கள் உடம்புக்கு நல்லது தான், ஆனால் அது வன்மையான போதையை தருகிறது. அது எப்படி உடம்புக்கும் வாழ்க்கைக்கும் நன்மையாக இருக்க முடியும்? வன்மையான போதைன்னா உன்னுடைய சுயநினைவே நீ இழந்துருவ, நிற்க கூட உன்னால் முடியாது, கீழே விழுந்து கிடந்துருவ. அப்படின்னா ஒரு பெண் வந்து குடிக்கிறா, அப்போ அவள் அந்த கல்லை குடிக்கிறா அப்படின்னா அது உடம்புக்கு நல்லதுன்னு நினச்சி கல் குடிக்கிறீங்க, அவள் சுயநினைவு இழந்து விழுந்து கிடக்கிறா அப்படின்னா அவளுக்கு யார் பாதுகாப்பு? அவள் தனிமையில் எங்கேயாவது குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறா அப்படின்னா அந்த பெண்ணை பார்க்குற ஒரு 4 ஆண்கள், ஏதாவது சமூக விரோத மனப்பான்மையுடைய ஒரு ஆண்கள் என்ன பண்ணுவாங்க? அவளை வந்து ஒரு போதை நிலையிலேயே அவளை வந்து ஒரு பலாத்காரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி வன்மையான போதைக்கு நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம வன்மையான போதைக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த மாதிரி சுயநினைவு இழந்துடக்கூடாது. ஒரு போதையை கூட அது அளவோடு இருந்தால் அதை நம்ம அனுபவிக்கலாம். அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அது நமக்கு கேடாக மாறிவிடும் பல்வேறு கோணங்களில். அதனால் மென்மையான போதையை அந்த போதைக்கான அளவை வச்சுக்கணும், ஒரு மென்மையான போதை. அப்புறம் உடலுக்கு நன்மை தருகிற மதுபானங்கள், உடலுக்கு நன்மை தருகிற இப்போ மூலிகை புகையிலைகள், புகைப்பிடி சிகரெட்டுகள், மூலிகை சிகரெட்லாம் இருக்குது. அது இதை குடித்தா உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி மூலிகை சிகரெட்லாம் இருக்குது. அல்லது உடம்புக்கு நல்லது ஏற்படவில்லை என்றால் கூட அதில் வந்து உடலுக்கு தீங்கு தருகிற நிக்கோட்டின் அந்த மாதிரி புகையிலை அதெல்லாம் எங்கே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து மக்கள் அந்த உடலுக்கு நன்மை தருகிற புகைப்பிடிக்கிற பொருட்களை விற்பனை செய்தால் மக்கள் அதெல்லாம் பெருசாக குடிக்கவும் மாட்டாங்க, குடிக்கணுங்கிற எண்ணமே வராது. வேணால் ஏதாவது குளிர்காலத்தில் இந்த எப்படி குளிர் காயறாங்களோ அந்த நேரத்தில் ஒரு மூலிகை சிகரெட் எடுத்து பிடிப்பாங்க. அந்த அந்த ஹீட்டுக்காக, அந்த வெப்பத்துக்காக அவங்க போய் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு காரணத்துக்காக, காரணமே இல்லாமல் பிடிக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற புகை பிடிக்கிற அந்த சிகரெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் குடிப்பாங்க. காரணமே இல்லாமல் குடிப்பதற்கு ரொம்ப வெயில் காலமாக இருந்தாலும் குடிப்பாங்க. அப்போ அதுவே நீ மூலிகை சிகரெட்டை விற்பனை செய்யுங்க. அந்த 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 சிகரெட் மூலிகை சிகரெட்டுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த துளசி இலை அதை காய வச்சு, அதுபோல் புதினா இலை அதை காய வச்சு, அதுபோல் வந்து ஆடாதோட இலை அதை காய வச்சு நொறுக்கி தூளாக அதில் அடைச்சி அதை வந்து மூலிகை சிகரெட்டாக தயார் பண்ணி குடிக்கும்போது உனக்கு அதில் வந்து நன்மை ஏற்படலைன்னா கூட பரவாயில்ல, நன்மை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நன்மை ஏற்படவில்லை என்றால் கூட அதனால் உனக்கு கேடு ஏற்படாது. அப்போ அதை வந்து இவங்க எப்போ பிடிப்பாங்க? ஒரு குளிர்காலத்தில், ஒரு மார்கழி மாதம், ஒரு இரவு நேரத்தில், அந்த நேரத்தில் இவங்க பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்புல கேடு ஏற்படாது. அதனால் அது கெட்ட பழக்கமாக எப்போ பார்க்கப்படுதுன்னா, புகைப்பிடிப்பதோ அல்லது வந்து பீடி பிடிப்பதோ சிகரெட் பிடிப்பதோ அல்லது மதுபானம் அருந்துவதோ எப்போ கெட்ட பழக்கமாக பார்க்கப்படுதுன்னா, உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற மதுபானத்தை நீ குடிக்கிறியா, உடம்புக்கு தீங்கு தருகிற அம்சங்கள் நீ குடிக்கிற சிகரெட்டில் இருக்குதா, அதுதான் கெட்ட பழக்கமே தவிர சிகரெட் பிடிக்கிறதோ மதுபானம் அருந்துவதோ கெட்ட பழக்கம் கிடையாது. நீ உடலுக்கு தீங்கு தருகிற உணவுகளை சாப்பிட்டாலே அது கெட்ட பழக்கம்தான். நீ வெள்ளைச்சீனி கலந்த டீ குடிச்சியா, அது கெட்ட பழக்கம்தான். ஒரு சிகரெட் பிடிச்சா எப்படி புகையிலை நிக்கோட்டின் கலந்த சிகரெட்டை நீ பிடிக்கும்போது அது எப்படி கெட்ட பழக்கமாக பார்க்கப்படுகிறதோ, அதுபோல் நீ வெள்ளைச்சீனி இருக்குல்ல, அது வந்து சாப்பிட்றது கெட்ட பழக்கம்தான். அது இதுவும் ஒன்று தான். நீ குவார்ட்டர் அடிக்கிறது, குவார்ட்டர் குடிக்கிறதும், உடலுக்கு தீங்கு தருகிற மதுபானங்களை குடிப்பதும், சிகரெட் பிடிப்பதும், நீ வந்து ஒரு வெள்ளைச்சீனி கலந்த டீயை குடிக்கிறதும் ரெண்டுமே கெட்ட பழக்கம் தான். ஏன்னா ரெண்டுமே உடலுக்கு தீங்கு தரக்கூடியவை. அதனால் உடலுக்கு தீங்கு தருவதாக இருந்தால் அது உணவு கூட கெட்ட பழக்கம்தான். உணவாக இருந்தால் கூட கெட்ட பழக்கம்தான். இவங்க மதுபானம் சிகரெட்டுன்னு தனியாக பிரிச்சுட்டாங்க. மதுபானம்னாலே சிகரெட்டுனாலே அது உடம்புக்கு தீங்கு தான் தரும்னு நினச்சிட்டு இருக்காங்க. உடலுக்கு நன்மை தருகிற மதுபானங்களை அருந்த வேண்டும். உடலுக்கு நன்மை தருகிற புகைப்பிடிக்கிற பொருட்களை குடிக்க வேண்டும் தேவைப்பட்டு. அப்போ ஒரு அவசியமாக தான் குடிப்பாங்க. நீங்கள் உடலுக்கு நன்மை தருகிற நிக்கோட்டின் எதுவுமே இல்லாத, புகையிலை எதுவுமே இல்லாத சிகரெட் இருக்குது, மூலிகை சிகரெட்டுகள் இருக்குது. அதை வந்து ஒருத்தர் எப்போ குடிப்பார்னா தேவைப்படும் போது தான் குடிப்பார். எப்போ தேவைப்படும்? ஏதாவது குளிர்காலம், ஏதாவது குளிர்காலத்தில் வந்து குளிரை போக்குவதற்காக அந்த சிகரெட்டை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயா வெளியில் போகிறாங்க, சுற்றுலா போகிறாங்க, ஒரு ஊட்டிக்கு போகிறாங்க, அந்த நேரத்தில் அந்த மூலிகை சிகரெட் பிடிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க யோசிக்கலாம். யோசித்து அதை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னது, உடம்புக்கு தீங்கு ஏற்படாது, ஒரு தீங்கு ஏற்படாது. அப்போ அது நல்ல பழக்கம்தான்.
உடலுக்கு தீங்கு தரவில்லை என்றால் மது பழக்கமும் நல்ல பழக்கம்தான். உடலுக்கு தீங்கு ஏற்படாத மதுபானம் குடிக்கிற வழக்கம் கூட நல்ல பழக்கம்தான். உடலுக்கு தீங்கு தருவதாக இருந்தால் நீ சாப்பிடுகிற உணவு கூட அது போதைப் பொருள் தான். உன் உடம்பை அழிக்கிற ஒரு நடைமுறை தான். உடலுக்கு தீங்கு தருவதாக இருந்தால் நீ உண்ணுகிற உணவு கூட அது வந்து தீய பழக்கம்தான். அந்த வகையில் வெள்ளைச்சீனி கலந்த டீ, பரோட்டா, அப்புறம் வந்து சோறு, இதெல்லாம் உடம்புக்கு தீங்கு தரும். உடல் எடையை அதிகப்படுத்தும், சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்தும், நோயை வரவழைக்கும். இன்றைக்கி வீட்டுக்கு வீடு நோய் இருக்குது. அப்போ நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம், அதற்கு காரணம். அப்போ இந்த உணவு எல்லாமே கெட்ட பழக்கங்கள் தான்.